நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யாரையுமே பாராட்டினதே கிடையாது. அவர் இப்போ பதவியேற்றதுக்கப்புறம் எல்லாருமே கடிச்சு புரிஞ்சு தான் வந்து அவர் தள்ளிட்டு இருக்கிறாரு. ஸோ அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் அவர் வந்து பாகிஸ்தானை பாராட்டி பேசியிருக்கிறாரு. ஸோ நம்மளாம் என்ன நினச்சிருந்தோம், ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் பாகிஸ்தானுக்கு ரொம்ப ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, ஒரு பெரிய நெருக்கடியான ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம நினச்சதுக்கு மாறாக ஒரு சுச்சுவேஷன் உண்டாகிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. பாகிஸ்தானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு ரம் ரொமான்ஸ் டெவலப் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் பாகிஸ்தானை பாராட்டி இருக்கிறாரு. அதற்கடுத்து அமெரிக்காவினுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் பாகிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டரை கால் பண்ணி பேசியிருக்கிறாரு. ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் பாகிஸ்தானுக்கு வழங்கிட்டு இருந்த அந்த மிலிட்ரி எய்டை திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ட்ரம்ப் வந்து முன்ன மாதிரி வந்துட்டு கிடையாது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது பேசப்படுவதற்கு. நம்ம எந்தளவுக்கு கவனமாக இருக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவின் வாயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதாவது அமெரிக்கா விஷயத்தில் நம்ம எந்தளவுக்கு கவனமாக இருக்கணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ விஷயத்துக்குள்ள வந்துட்டு வர நண்பர்களே, முந்தானேத்து செவ்வாய்க்கிழமை அமெரிக்காவினுடைய அந்த ஜாயிண்ட் காங்கிரஸை பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து அட்ரஸ் பண்ணுறாரு. ஸோ அப்போ வந்து அவர் பாகிஸ்தானை ஒரு விஷயத்தில் பாராட்டி பேசுகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானில் அவங்க இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு வெளியே வந்து பயங்கரமான கூட்டம் இருந்தது. ஏன்னா அமெரிக்கா வந்து வித்ட்ரா ஆகுறாங்க, ஆப்கானிஸ்தானை விட்டு வெளியே போகிறாங்க. ஸோ அதனால் நிறைய சிவிலியன்ஸும் வந்து எப்படியாவது ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்து ஃப்ளைட்டை பிடிச்சி நாட்டை விட்டு வெளியே போயிடணும், தலிபன்கள் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியலன்னு சொல்லிட்டு பயந்து அங்கே ஒரு பெரிய கூட்டமே இருந்தது. ஸோ அப்போ அந்த செக்யூரிட்டி கேட்டுக்கு பக்கத்தில் ஒரு suicide bomb attack, Abbey gate bombings அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இதில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பேத்துக்கு மேலே வந்துட்டு உயிரிழந்தாங்க. இல்லை பதிமூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா American security forces. So America வந்து அவங்களுக்கு ஏற்படுற அந்த இழப்பை வந்து சும்மா விட மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து அதற்கு யார் காரணமோ அதை கண்டறிஞ்சு பதிலடி கொடுப்பாங்க. ஸோ அப்படி இந்த தாக்குதலுக்கு மாஸ்டர் மைண்டாக இருந்த ஷரீஃபுல்லா அப்படின்றவனை வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தேடி வந்துட்டு இருந்தாங்க. ஒரு முக்கியமான பயங்கரவாதியாக, ஒரு டாப் டெரரிஸ்ட்டாக அவங்களுடைய லிஸ்ட்டில் வந்துட்டு வச்சுருந்தாங்க. ஸோ இவனை வந்து இப்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் பார்டரில் பாகிஸ்தான் கேப்சர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவனை பிடிப்பதற்கு அமெரிக்காவினுடைய சிஐஏ பெரிய அளவுக்கு இன்புட்ஸ், அவனுடைய லொக்கேஷன் எல்லாத்தையுமே பாகிஸ்தான் கிட்ட ஷேர் பண்ணி ஸோ அவனை பிடிக்க வச்சிருக்கிறாங்க. ஸோ பாகிஸ்தான் அமெரிக்கா சொன்னதை போய் செஞ்சாங்க. ஸோ அதான் இங்கே நடந்திருக்கு. ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் பெரிய அளவுக்கு பாகிஸ்தானை பாராட்டி இருக்கிறாரு. அவங்களுடைய உதவி இல்லாமல் இது நடந்திருக்காது, அவங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அந்த ஷரீஃபுல்லா அப்படின்றவன் வந்து பார்த்தீங்கன்னா டீபோர்ட் பண்ணிட்டாங்க. இம்மீடியட்டாக வந்து பாகிஸ்தான் டீபோர்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அவன் வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த ஜஸ்டிஸை ஃபேஸ் பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அதை ரொம்ப பெருமையாக வந்துட்டு சொல்லியிருந்தார். இந்த இஸ்லாமிக் ஸ்டேட் கொரசான் ப்ராவின்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பயங்கர பயங்கரமான ஒரு பயங்கரவாத அமைப்பு. எப்படி ஐஎஸ்ஐஎஸ் வந்து சிரியாவில் இருக்கிற ஒரு இஸ்லாமிக் ஸ்டேட்டை டெரரிஸ்ட் குரூப்போ, ஸோ அந்த மாதிரி இந்த ஐஎஸ்கேபி வந்து ஆப்கானிஸ்தானை மையமாக வச்சு செயல்படக்கூடிய இஸ்லாமிக் ஸ்டேட் பயங்கரவாத அமைப்பு. அவங்களுடைய ஒரு பிரிவுன்னு கூட சொல்லலாம், ஐஎஸ்ஐஎஸ்னுடைய ஒரு பிரிவு அப்படின்னு கூட வந்துட்டு சொல்லலாம். ஸோ அதனுடைய ஒரு முக்கியமான முக்கியமான கமாண்டராக ஷரீஃபுல்லா வந்துட்டு இருந்திருக்கிறான். ஸோ இவனை வந்து ஆப்கானிஸ்தான் பார்டரில் பிடிச்சது ஒரு முக்கியமான ஆப்ரேஷனாக வந்து கருதப்படுகிறது. ஸோ இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் பாகிஸ்தானினுடைய ஃபாரின் மினிஸ்டருக்கு கால் பண்ணி பேசுகிறாரு. கால் பண்ணி இந்த மாதிரி பாராட்டுகளை தெரிவிக்கிறாரு. ட்ரம்ப் அவர்கள் வந்து அவருடைய பாராட்டுகளை உங்கள்கிட்ட சொல்லிட சொன்னார் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஃபாரின் மினிஸ்டர், பாகிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் எல்லாரும் பதவி ஏற்றதற்கு வாழ்த்துக்கள், ஏன்னா புதுசாக அமெரிக்காவில் என்எஸ்ஏ அவர் வந்து வந்திருக்கிறாரு. ஸோ அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாரு, ட்ரம்ப்புக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாரு. இதே மாதிரி நம்மளுடைய செக்யூரிட்டி கோஆப்ரேஷன் ஸ்ட்ராங்காக இருக்கட்டும், வரும் நாட்களில் இணைஞ்சு செயல்படலாம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்துட்டு சொல்கிறாரு. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் ஏதோ ஒரு இதுக்கு அடித்தளம் மாதிரி வந்து தெரியுது. இப்போது இந்த ஃபோன் கால் வந்து அடுத்து மீட்டிங்காக வந்துட்டு மாறும். ஸோ அமெரிக்கா பாகிஸ்தான் உறவு ஒரு சலசலப்பான ஒரு சூழ்நிலையில் இருந்தது, அது இப்போ மீண்டும் புத்துயிர் பெற ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி தான் தெரியுது நண்பர்களே. ஸோ இவங்களுடைய இந்த ஃபோன் கால் முடிஞ்சதுக்கப்புறம் பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் ஷேபாஸ் ஷெரீஃப் வந்துட்டு ஒரு பெரிய ட்விட்டர் போஸ்ட்டு, கேப் கிடத்தா பூ கேப் கிடச்சா பூந்துடணும்ல, அமெரிக்கா பாராட்டுறாங்கன்னா சும்மாவா, அடுத்து நம்மளும் ஒரு அமெரிக்கன் விசிட் வந்துட்டு போகணும்ல. ஸோ அதனால் இவர் ஒரு பெரிய போஸ்ட் போடுறாரு. நாங்கள் அந்த மாதிரி கவுண்டர் டெரரிசத்துக்கு எதிராக நிறையா வேலைகளை செஞ்சுருக்கிறோம், பயங்கரவாதத்தை ஒடுக்கிறது தான் எங்களுக்கு முக்கியமான ஒரு பணி, அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் thank பண்ணியிருக்கிறாரு, அவருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன், நாங்கள் கவுண்டர் டெரரிசம் ஆப்ரேஷனில் கிட்டத்தட்ட எண்பதாயிரம் இராணுவ வீரர்களை இழந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மானே தேனே பொன்மானே அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய போஸ்ட் வந்துட்டு போட்டுட்டாரு. ஸோ இப்போ அமெரிக்கா வந்து எப்படியாவது ட்ரம்ப் கிட்ட நெருங்கி ஒரு இதை ஒரு உறவை வந்து திருப்பி புதுப்பிச்சுக்கணும் அப்படின்ற அந்த முயற்சியில் இருக்கிறாங்க அப்படின்றது தெரியுது இந்த விஷயத்தை காரணமாக வச்சு. ஸோ இப்போது இதை வந்து இன்னொரு ஆங்கிள்லேயும் வந்துட்டு பார்க்குறாங்க எல்லாரும். ஜென்ரலாக ஜியோ பாலிட்டிக்ஸை ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணுறவங்க என்ன அப்படின்னா, அமெரிக்கா வந்து பாகிஸ்தானை ஒரு குறிப்பிட்ட கையால் மாதிரி தான் வந்துட்டு பார்க்குறாங்க. ஒரு சென்ட்ரல் ஏஷியாவில் அந்த முக்கியமான ஒரு லொக்கேஷனில் பாகிஸ்தான் ஆர்மியினுடைய உதவி, ஐஎஸ்ஐனுடைய உதவி மட்டும்தான் வந்து அமெரிக்காவுக்கு தேவைப்படுதே தவிர அங்கே இருக்கக்கூடிய சிவிலியன் கவர்மெண்ட்டோ பாகிஸ்தானோட இருக்கக்கூடிய அந்த ட்ரேடோ எக்கானமிக் டைஸோ இதெல்லாம் அமெரிக்காவுக்கு முக்கியம் இல்லை. ஒரு கையால் மாதிரி அவங்களுடைய ஆர்மியினுடைய ஒரு யூனிட் மாதிரி வந்து அமெரிக்கா வந்து பாகிஸ்தானை பார்த்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா விமர்சனங்கள் பெரிய அளவுக்கு எழுந்திருக்கு. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் கூட வந்துட்டு பேசுகிறாங்க. ஸோ இவ்வளவு பேசின ட்ரம்ப் இம்ரான்கானை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலை அப்படின்னு சொல்லிட்டு இம்ரான்கான் ஆதரவாளர்கள் கொந்தளிப்பில் இருக்கிறாங்க. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்ரான்கான் ஆதரவாளர்கள் எல்லாம் அமெரிக்காவில் இருக்கிறவங்க ட்ரம்ப்புக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க நினைக்கிறாங்க பைடன் தான் இம்ரான்கானை பழி வாங்கிட்டாரு, பைடன் வந்து இம்ரான்கான் ஜெயிலேருந்து வெளியே வர்றது வருவதற்கு சின்னதாக கூட ஒரு முயற்சி பண்ணல. இன்ஃபேக்ட் அவர் செஞ்ச அந்த வேலைனால தான் இம்ரான்கான் ஜெயிலுக்கே வந்துட்டு போனார். இம்ரான்கானோட ஆட்சி பைடனுக்கு பிடிக்காதனால தான் அங்கே இம்ரான்கான் ஆட்சியை தூக்கி வீசப்பட்டது அப்படின்ற மாதிரி எல்லாம் பெரிய அளவுக்கு இம்ரான்கான் ஆதரவாளர்கள் நினைச்சாங்க. அதனால் அவங்க பைடனை பெரிய அளவுக்கு வந்துட்டு வெறுத்தாங்க, தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்லி பெரும் முயற்சிகள் அவங்களும் களத்தில் சின்ன சின்ன முயற்சிகள் வந்துட்டு பண்ணாங்க. ஆனால் இப்போ ட்ரம்ப்பும் வந்து சுத்தமாக கண்டுக்காமல் இருக்கிறது அவங்களுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அதனால் அவங்க விமர்சனம் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, அவன் வந்து உங்களை ஒரு அடியாளாக தான் வந்துட்டு பார்ப்பான், உங்களுக்கு பெரிய மதிப்புலாம் வந்துட்டு கொடுக்க மாட்டான், இந்தியாவோட இருக்கிற மாதிரி ஒரு காம்ப்ரிஹென்சிவ் ரிலேஷன்ஷிப்பாலாம் வந்துட்டு இருக்காது, நீங்கள் இப்படியே அமெரிக்காவை நம்பிட்டு கிடங்க அப்படின்னு சொல்லி இம்ரான்கான் ஆதரவாளர்கள் அப்படியே கொந்தளிச்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க சமூக வலைதளங்கள் ஃபுல்லாக. இங்கே பாகிஸ்தான் அமெரிக்கா அந்த உறவுகள் சம்மந்தமாக இங்கே இன்னொரு விஷயத்தையும் நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். என்னென்னா, ட்ரம்ப் வந்து அவர் இதற்கு முன்னாடி இந்த ஃபஸ்ட்டு டேர்மில் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிலிருந்து பாகிஸ்தானுக்கு போகக்கூடிய அந்த மிலிட்ரியை ஸ்டாப் பண்ணார். முதல் முறையாக ஒரு பெரிய ஒரு முடிவை வந்து அவர் எடுத்தார். அதுக்கப்புறம் பைடன் அரசாங்கம் வந்ததுக்கப்புறம் அதை வந்து அவர் அன்ஃப்ரீஸ் பண்ணார். பாகிஸ்தானில் ஆட்சி மாற்றம் நிகழுது, அமெரிக்காவுக்கு தேவையான அந்த பப்பட் ஷெபாஸ் ஷெரீஃப் வந்ததுக்கப்புறம் ஒரு ஃபண்டை ரிலீஸ் பண்ணுறாரு. எஃப் சிக்ஸ்டீன் ஃப்ளீட்டை மெயின்டைன் பண்ணுவதற்காக பைடன் ரிலீஸ் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட நானூறு மில்லியன் டாலர் நான் நினைக்கிறேன். இப்போது ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனும் அந்த ஃபண்டை திருப்பியும் கொடுத்துருக்குறாங்க. திருப்பியும் ஒரு பேட்ச் ஆஃப் ஃபண்டை வந்து எஃப் சிக்ஸ்டீன் ஃப்ளீட்டை மெயின்டைன் பண்ணுவதற்கு ட்ரம்ப் அரசாங்கம் ஒரு பெரிய முடிவை எடுத்திருக்கிறாங்க. இது முன்னே இருந்த ட்ரம்ப் வந்துட்டு கிடையாது. ஸோ அப்போது இப்போ இருக்கக்கூடிய அமெரிக்க அரசாங்கம் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்களால் ஏற்பட்ட ஒரு அரசாங்கம், பாகிஸ்தானில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த அரசாங்கத்துக்கு ஒரு ஃபுல் சப்போர்ட் பண்ணணும், மிலிட்ரியோட நல்ல டைஸில் இருக்கணும் அப்படின்றதுல தெளிவாக வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால் நம்ம ட்ரம்ப்பை இந்த கண்ணோட்டத்தில் தான் வந்துட்டு பார்க்கணும். அவர் அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட், அங்கே இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் என்ன விரும்புகிறாங்களோ, என்ன ஒரு முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக பாகிஸ்தான் விஷயத்தில் போய்கிட்டு இருக்கிறாரு அப்படின்றது தெள்ள தெளிவாக வந்து தெரிகிறது. ஸோ அதனால் டொனால்ட் ட்ரம்ப் வந்து எந்த விதத்துலையுமே முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு ஆதரவான ஒரு நபராக நம்ம அவரை பார்க்க முடியாது, சரிங்களா? இப்போ அடுத்து இந்தியா மேலே அவர் வந்து ஏப்ரல் ரெண்டாம் தேதியிலேருந்து டேரிஃப் போடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறார். அதை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் கொஞ்சம் விரிவாக வந்துட்டு நான் பேசுகிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ முழுக்க முழுக்க பாகிஸ்தான் அமெரிக்கா சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ. சரி, இப்போ பாகிஸ்தானில் நடந்த வேற ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். இந்த ஐஎஸ்ஐ வந்து பெருசாக பிடிச்சாங்க, பயங்கரவாதியை எல்லையில் பிடிச்சாங்க அப்படிலாம் வந்துட்டு சொல்கிறாங்கல்ல. அங்கே கைபர் பக்துன்கோ ப்ராவின்ஸில் பன்னு அப்படின்ற ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மிலிட்ரி கேம்ப் மேலே நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலில் பல பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் முந்தா நேற்று உயிரிழந்திருக்கிறாங்க. வழக்கம் போல் பாகிஸ்தான் பலி எண்ணிக்கை கம்மியாக அஞ்சு பேர் வந்துட்டு உயிரிழந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஒட்டு மொத்தமாக சிவிலியன்ஸ் மட்டுமே, அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாஸ்க்லேயும் பெரிய சேதம் வந்து ஏற்பட்டிருக்கு. முப்பது பேர் வந்து சிவிலியன்ஸ் மட்டும் உயிரிழந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பதினைந்துக்கும் அதிகமான பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. என்ன நடந்திருக்குன்னா, ஒரு சூசைட் பாம் அட்டாக் அந்த மிலிட்ரி காம்பவுண்ட் மேலே வந்துட்டு நடந்திருக்கு. ஸோ இதில் அந்த கட்டிடமே, அந்த மிலிட்ரி கேம்பே வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய என்ட்ரன்ஸ் பெரிய அளவுக்கு சேதம் அடைஞ்சிருக்கு. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மாஸ்கினுடைய மேற்கூரையே வந்துட்டு இடிஞ்சு விழுந்திருக்கு. ஸோ அவ்வளோ பெரிய ஒரு தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. ஸோ நார்த் வெஸ்டர்ன் ப்ராவின்ஸில் அப்புறம் பலூச்சிஸ்தான்லலாம் பாகிஸ்தான் இராணுவத்தை அங்கே இருக்கக்கூடிய கிளர்ச்சியாளர்கள் போட்டு பொளந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு எதிராக பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பான ஐஎஸ்ஐ வந்து செயலற்று நிற்கிறாங்க. பாகிஸ்தான் இராணுவமும் டோட்டலாக பேரலைஸ் ஆகிட்டாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். நான் ஏன் இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, பாகிஸ்தான் என்னதான் அமெரிக்கா கிட்ட நாங்கள் வந்து டெரரிசத்தை கட்டுப்படுத்துறதுல கை தேர்ந்தவங்க, நிறைய வேலைகளை நாங்கள் செஞ்சு வந்துட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும், அவங்களுடைய கழுத்தும் கையும் உடலில் பல இடங்களும் வெட்டப்பட்டு, பயங்கரவாதத்தால் வெட்டப்பட்டு ரத்தம் கசிஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கு. அதற்கு முக்கியமான காரணமும் பாகிஸ்தான் தான். அவங்க வளர்த்து விட்ட பயங்கரவாதிகள் இன்னைக்கு அவங்களே வந்து கடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஸோ இந்த அமெரிக்காவும் பாகிஸ்தானும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய கூட்டு களவாணிகள். ஒரு காலத்தில் அவங்க தான் அந்த தலிபன்களை வளர்த்து விட்றாங்க. அதுக்கப்புறம் இந்த தலிபன்களை அழிப்பதற்கு அவங்களே வந்து ஒரு ஃபண்டை ஒதுக்கி ஒரு பெரிய மிலிட்ரி கேம்பெயின் வந்துட்டு பண்ணுறாங்க. ஸோ இப்படி ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இன்றைக்கி பாகிஸ்தானில் உண்டாயிருக்கு, ஆப்கானிஸ்தானில் உண்டாயிருக்கு அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் பாகிஸ்தான் மற்றும் அமெரிக்கா, பாகிஸ்தானினுடைய ஆர்மி மற்றும் அமெரிக்காவினுடைய சிஐஏ. ஸோ இவங்களுடைய அஜெண்டாவுக்காக, இவங்களுடைய பிளானுக்காக என்ன விஷயங்களை வேணாலும் வந்துட்டு பண்ணுவாங்க. உண்மையில இங்கே யார் பாவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சிவிலியன்ஸ், அங்கே ஒரு ஜனநாயகம் வேணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப பாவம். ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய பெண்கள், அங்கே இருக்கக்கூடிய தலிபன்களுக்கு எதிராக செயல்படுறாங்கல்ல, ஸோ அவங்களாம் ரொம்ப வந்துட்டு பாவம். ஸோ இதான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு நண்பர்களே. என்றைக்குமே பாகிஸ்தானுக்கு முழு ஆப்போசிட்டில் அமெரிக்கா வரமாட்டாங்க. இந்தியாவுக்கு முழுமையாக ஒரு ஆதரவை பாகிஸ்தான் விஷயத்தில் அமெரிக்கா அளிக்க மாட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு பாகிஸ்தானினுடைய உளவு அமைப்பும் அமெரிக்காவினுடைய சிஐஏவும் ஏகப்பட்ட விஷயங்களை கடந்த இருபது ஆண்டுகளில் ஆப்கானிஸ்தானை மையமாக வச்சு செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இதான் விஷயம். ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் வந்துட்டு சொல்லுங்கள். ஸோ நம்மளுடைய அரசாங்கம் ஒரு சாஃப்ட் டிப்ளமசியை கையில் எடுத்திருக்கிறாங்க. ட்ரம்ப் அவர்களை நேரில் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் சந்திச்சு சுமூகமாக எல்லாத்தையுமே முடிச்சுக்கலாம், ஸ்மூத்தாக கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சியை முன்னெடுத்தாங்க. அது ட்ரம்ப்புக்கு புரியலை, பிடிக்கலை அப்படின்னா வேறு பாதையிலையும் நம்மளுக்கு போக தெரியும். நான் உங்களுக்கு திருப்பி ஞாபகப்படுத்திக்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இதே ட்ரம்ப் அரசாங்கம் இந்தியாவினுடைய ஸ்டீல்ஸுக்கு டேரிஃப் வந்துட்டு போடுறாங்க. பதிலுக்கு ஹார்லி டேவிட்சன் பைக்கு, அப்புறம் அமெரிக்காவினுடைய இன்னும் ஒரு சில பொருட்களுக்கு நம்ம பதில் டேரிஃப் ரொம்ப அதிகமாக வந்துட்டு போடுறோம். நம்ம எதுவும் சைனா மாதிரி கனடா மாதிரி டக்கு டக்குன்னு வார்த்தையாக பெருசாக எதுவும் வந்துட்டு விடலை. ஆனால் சத்தமே எல்லாம் வந்துட்டு நம்ம விஷயங்கள் வந்துட்டு செய்வோம். அதை அந்த இடத்துல ஞாபகப்படுத்திக்கிறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ட்ரம்ப் மற்றும் அமெரிக்காவினுடைய செயல்பாடுகள் பாகிஸ்தான் விஷயத்தில் எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுடைய நண்பர்களும் தெரிஞ்சுக்கிட்டும். ஜெய்ஹிந்த்.